கருணையுள்ள கொண்ட அனைவருக்கும் வணக்கம் இது இன்றைய விதை நாளை விருச்சம் சமூக நல அறக்கட்டளை நாம் மாதந்தோறும் பூச தினத்தை முன்னிட்டு அன்பர்கள் பலருடன் சிறப்பு பேருந்தில் வடலூர் அருட்பயணம் மேற்கொள்வது வழக்கம் அந்த வகையில் இந்த மாதமும் கடந்த வியாழக்கிழமை வடலூர் அருட்பயணம் அன்பர்கள் பலருடன் இனிதே நடைபெற்றது இந்த அருட்பயணத்தில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் கேட்டவுடனே எந்த விதமான சிரமமும் அன்பு என்னும் இறைத்தன்மையை உணர வைக்கும் சத்விச்சாரத்துடனும் பொருட்கள் வாயில்லா ஜீவராசிகள் மனிதர்கள் என்று பேதம் பாராமல் தாயுள்ளத்துடன் அன்பை வெளிப்படுத்தும் அன்பர்களுடனும் இந்த அருட்பயணம் நடக்க உள்ளது எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் தங்களது குடும்பத்தாருடன் மாதம் ஒரு நாளே நடக்கும் இந்த அருட்பயணத்தில் கலந்து கொண்டு வாழ்வின் அனைத்து துன்பங்களையும் நீக்கவல்ல கருணையின் பேராற்றலை பெற்று இந்த உலக இன்பங்கள் அனைத்தையும் அதனோடு ஒருங்கே கருணையங்கடவுளின் பேரறிவு பேரின்பத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்பதே அறக்கட்டளையின் விருப்பமாகும் நாம் இந்த மாத வடலூர் அற்பயணத்தில் நமது அறக்கட்டளையின் மூலமாக சித்தி வந்த அன்பர்களுக்கு பறவைகளுக்கான விதைமணி கூடுகள் சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகள் ஆகியவை இலவசமாக வழங்கப்பட்டு அதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது அந்த காணொளியை தான் நீங்கள் இந்த பதிவில் காண இருக்கின்றீர்கள் இப்ப இந்த ஃப்ரீயா ஒரு பொருளை நம்ம உணவு கொடுக்குறோம் ஃப்ரீயா கொடுக்குறோம் அதே போல இந்த பொருளை ஃப்ரீயா கொடுத்து இந்த பயன்பாடு நீங்க ஃப்ரீயா நீங்க எப்போ வாங்கி வைக்கும் போது அந்த வைக்கிறது உங்களோட பயன்பாடு அதை சாப்பிடும் போது அதுக்கு அது பயன்பாடு இதை நான் கொடுக்குறேன் நான் செஞ்ச செயல் பயன்பாடு ஆயிட்டு இந்த நிகழ்வு நடக்கும் போது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றம் சார் அன்பு சொன்னாரு அந்த அன்புன்றத நம்ம வெளிக்காட்டணும்னா நம்ம இந்த அளவுக்கு செயல் செய்யணும் செஞ்சுனா அதை அனுபவத்தை நம்ம பெறலாம் இப்ப நாங்க நிறைய அனுபவத்தை பெற்று வந்து இந்த செயல்னால இதே அனுபவத்தை எல்லாரும் பெறணும்னா இந்த பொருளை எல்லாரும் நான் கொடுக்கணும்

கூலியை கஞ்சி ஊத்துறது பல மல்லிகை மளிகை பொருள் கொடுக்கறது தானிய கூடு வைக்கிறது நீர் கிண்ண வைக்கிறது நீர் தொட்டி வைக்கிறது அவங்க தங்கத்துக்கு வீடு வைக்கிறது எல்லா விஷயமும் நாங்கள் இருக்கோம் இந்த செயலுக்கெல்லாம் மூலமான காரணம் பாத்தீங்கன்னா இந்த பறவைகள் தண்ணி இல்லாம இறந்து போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டு மட்டுமே நாங்க ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம் இப்ப அந்த செயல் இன்னைக்கு பெரிய செயலை விரிவாங்க ஏன்னா வல்ல சொல்ற அன்புன்ற ஒரு செயலுக்கு முன்னாடி எதுவுமே பிரச்சனை கிடையாது அந்த அன்பு நீங்க செய்யும் போது தயவு தயவுன்னு போட்டிருப்பாரு அந்த தயவுன்ற விஷயத்த நாங்க செஞ்சு யாருக்கு என்ன விருப்பம் இருக்கிறதோ அவன் உழைத்த ஃப்ரீயாக வாங்கிக்கோங்க ஆனால் வாங்கி இத வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணலை நம்ம விஷயக்காரம் யூடியூப் சேனல் நீங்கள் இதான் பாருங்கள் அப்புறம் சேலில் எவ்வளோ சேர்க்கணும் செய்ய தெரியும் நம்ம வரதட்சணை அனுபவத்தை நம்ம தர முடியுமான்னா தர முடியும் இது எல்லாரும் கரண்ட் பசங்க இந்த சேல் நாங்கள் செய்யறோம் இதனால் யூடியூப் சேனல் இருக்குது யூடியூப் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் செஞ்ச அனுபவத்தை பேசுகிறோம் இது எப்படி செய்யலாம்னு பேசுகிறோம் இது எப்படி வச்சு பராமரிக்கணும்னு பேசுகிறோம் இந்த நிகழ்வு வந்து நீங்க

இந்த மாத வடலூர் அட்பயணத்தில் பறவைகளுக்கான விதைமணி கூடுகளும் சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகளும் சித்தி வளாகம் வந்த அன்பர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது இந்த உயிரிழக்க சாதனங்களை வழங்கிய நிகழ்வானது மிகவும் சிறப்பு மிக்க நிகழ்வாகும் சித்தி வளாகம் தோன்றி நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேல் ஆகின்றது இதில் அதிக அளவிலான பல்வேறு உயிரிழக்க செயல்கள் அந்த சித்தி வளாகத்தில் நடந்திருக்கும் ஆனால் வாயில்லா உயிர்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த சாதனங்களை மக்களுக்கு வழங்குவது என்பது புதிதாக நடைபெறுகிறது எப்படி வள்ளல் பெருமான் அனைத்து உயிர்களுக்கும் இறங்கி சித்தி வளாகத்தில் பேருபதேசம் செய்தாரோ அதே போன்று இந்த உயிரிழக்க சாதனங்களை வழங்கிய இந்த நிகழ்வும் மிகவும் போற்றப்பட வேண்டியதாகும் இந்த நேரத்தில் இந்த உயிரிழக்க சாதனங்களை இலவசமாக வழங்க காரணமாக இருந்த அறக்கட்டளைக்கு பொருளாகவும் பணமாகவும் கொடுத்து உதவிய அன்பர்களுக்கும் தங்கள் உடலுழைப்பை வழங்கிய அன்பர்களுக்கும் எவ்வளவு நன்றி கூறினாலும் பத்தாது இந்த உயிரிழக்க செயலுக்கு உதவிய அன்பர்கள் ஏதோ நல்லது செய்கின்றார்கள் என்று நினைத்து கொடுத்தோம் என்றோ ஏதோ நம்மால் முடிந்த உடலுழைப்பை செய்தோம் என்றோ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது இது எப்படிப்பட்ட செயல் என்பதை பின்வருமாறு கூறலாம் இறைவனைப் பற்றி கூறும்போது எங்கோ ஒரு வனத்தில் யாராலும் செல்ல முடியாத இடத்தில் வசிக்கும் ஒரு உயிருக்கும் கூட படியலக்கும் ஆற்றல் பொருந்தியவன் என்று கூறுகின்றோம் இப்போது இந்த உயிரிழக்க செயலுக்கு உதவிய அன்பர்களும் இந்த இறைவனின் செயலைத்தான் செய்துள்ளனர் ஏனெனில் நாம் கொடுத்த உயிரிழக்க சாதனத்தை பல்வேறு ஊர்களிலிருந்து வந்த மக்கள் வாங்கி சென்றுள்ளனர் அதன் மூலம் எந்த ஊரில் எந்த உயிர் இன்பமடையும் என்றே தெரியாது ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு காரணமாக அதை வாங்கி சென்றவர்களுடன் சேர்ந்து அறக்கட்டளைக்கு உதவிய அன்பர்களும் இருப்பார்கள் எனவே கண்ணுக்கு தெரியாத அந்த உயிர்களும் அந்த உயிர்களுக்கு உதவிய நமது அறக்கட்டளை அன்பர்களின் செயல் இறைவனின் செயல் போன்றதாகும் ஒரு நபர் வாழப்பழம் சாப்பிட்டு விட்டு பொறுப்பின்றி அதன் தோலை சாலையில் போட்டுவிட்டு சென்றால் அதனால் வலுக்கி விழுந்த இன்னொரு நபர் அதற்கு காரணமாக இருந்த அந்த நபரை கை காட்டுவார் அந்த இயற்கையும் இப்படி பொறுப்பற்றவருக்கு எப்படி பாடம் எடுப்பது என்று நினைக்கும் அதன் மூலம் அந்த பொறுப்பற்றவர் அந்த பாடத்தை கடினப்பட்டு கற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் உண்டாகும் இதே தன்மை நன்மை தரக்கூடிய கருணையான செயலுக்கும் பொருந்தும் அறக்கட்டளை மூலமாக வழங்கப்பட்ட இந்த உயிரிழக்க சாதனங்களைக் கொண்டு இன்பமடையும் அந்த உயிர்கள் அதற்கு காரணமாக இருந்த அனைத்து அன்பர்களையும் கை காட்டும் அப்போது இயற்கை அதற்கு உதவிய அனைத்து அன்பர்களுக்கும் அவர்களுக்கு தகுந்த நன்மையை வழங்கும் என்பது திண்ணம் இந்த உலகில் தீயவர்கள் அதிகமாகிவிட்டனர் என்றும் இந்த காலத்தில் கருணையை செய்ய யாரும் முன்வரமாட்டார்கள் என்றும் பொதுவாக நம்மிடம் ஒரு எண்ணம் இருக்கின்றது ஆனால் அனைவருக்கும் எளிதாக செய்யும் வகையில் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தால் அனைவரும் கருணையை செய்ய முன்வருவார்கள் இதற்கு சித்திவளாகத்தில் நடந்த நமது அறக்கட்டையின் நிகழ்வே ஒரு முன்னுதாரணமாகும் நாம் இந்த உயிரிழக்க சாதனங்களை கொடுக்க ஆரம்பித்த சற்று நேரத்திலேயே அனைத்தையும் மக்கள் வாங்கி சென்று விட்டனர் அதோடு மட்டுமில்லாமல் அதை தங்கள் இடங்களில் வைத்து பராமரிப்பதை நமது அறக்கட்டளைக்கு புகைப்படம் எடுத்தும் அனுப்புகின்றனர் இதிலிருந்து கருணையை செய்ய எளிதாக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் அனைவரும் கருணையை செய்ய ஆரம்பிப்பார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம் இதனாலேயே வள்ளல் பெருமான் தயவு என்பது ஆன்மாக்களின் இயற்கை என்கின்றார் அதனால் தான் பொது இடங்களில் யாரேனும் ஒருவர் கீழே விழுந்துவிட்டால் ஒரு கணம் எல்லாரும் அந்த நபருக்கு அப்படி நடந்திருக்க கூடாது என்று நினைக்கின்றோம் அப்படிப்பட்ட இயல்பான தயவை நமது பழைய பழக்க தோஷத்தினால் நம்மால் வெளிக்கொணர முடியவில்லை அதனால்தான் ஒருவருக்கு ஒரு மணி நேரம் தயவை பற்றி பேசினாலும் அதை ரசித்து விட்டு செல்வார் ஆனால் அதை கடைபிடிப்பது என்பது சிரமம் அந்த தயவை மனிதர்களிடத்தில் கடைபிடிப்பது என்பது சிரமம் வாயில்லா ஜீவராசிகளுடன் காட்டுவது என்பது அதைவிட சிரமமாகும் ஆனால் இப்போது இந்த உயிரிழக்க சாதனங்களை இலவசமாக மக்களுக்கு வழங்கியதன் காரணமாக எளிதாக அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கும் உயிரிழக்க செயல்களை அந்த மக்களால் செய்ய முடியும் இதுவரை சித்தி வளாகம் வந்த அன்பர்கள் முதல் முறையாக கருணையை கையில் எடுத்து செல்லும் சூழல் உண்டாகியுள்ளது இந்த செயல் மேல்மேலும் நடக்க அன்பர்கள் தொடர்ந்து துணை நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் எந்த ஒரு கலையிலும் ஆழமான பல சூட்சமங்கள் இருக்கும் அதே போன்று கருணையிலும் பல்வேறு சூட்சமங்கள் உண்டு உதாரணமாக நமது நமது அறக்கட்டளை அன்பர்கள் ஒரு பழக்கம் வைத்துள்ளனர் பொதுவாக எங்கு தேவை அதிகமாக ஆனால் ஆட்கள் குறைவாக இருக்கின்றதோ அந்த இடத்தில் நமது அறக்கட்டளை அன்பர்கள் உயிரிழக்க செயலை செய்ய நினைப்பார்கள் உதாரணமாக உணவு பரிமாற அதிக அன்பர்கள் விரும்புவார்கள் ஆனால் நமது அறக்கட்டளை அன்பர்கள் சமைக்க சமைக்கும் இடத்தில் உதவி செய்யவும் பாத்ரூம் கழுவும் இடத்தில் உதவி செய்யவும் இது போன்ற தேவை அதிகமாக பெரும்பாலும் யாரும் செய்யாத இடங்களில் உயிரிழக்க செய்ய செய்யவும் விரும்புவார்கள் இதன் மூலம் ஒருமை என்பது எளிதாக விளங்குகின்றது அதனால் அதிக ஆன்மலாபத்தை விரைவாக அடைய முடியும் அவ்வாறே இந்த அற்புதமான சித்தி விலாகத்தில் வாயிலா ஜீவராசிகளுக்கு செய்யும் இந்த உயிரிழக்க செயலானது ஆன்மநேய ஒருமைப்பாட்டை எளிதாக அதிகரிக்கும் அறக்கட்டளையின் இந்த புதிய முன்னெடுப்பிற்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் தங்களால் என்ற வகையில் துணை நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் மாதம் ஒருமுறையே நடக்கும் இந்த வடலூர் அன்பு அனைத்து அன்பர்களும் தங்களது குடும்பத்தாருடன் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் இது இன்றைய விதை நாளை விருச்சம் சமூக நல அறக்கட்டளை நன்றி வணக்கம் கனக என்றோது பொய் விடச் செய்தான் என்று தூது சங்கே பூசை பலித்ததென்று ஊது சங்கே தூக்கம் தொலைத்தான் என்று துன்பம் தவிர்த்தான் என்று சங்கே ஏக்கம் கெடுத்தான் என்று தூது சங்கே சபயான் என்று ஊதூது சங்கே பொன்னடி தந்தான் என்று ஊதுது சங்கே பொன்னம்பலத்தான் என்று ஊதுது சங்கே இந்நல்லாருத்தான் என்று ஊதுது சங்க என்னுள்ள ம என்று ஊது சங்கே அச்சம் தவித்தான் என்று ஊதூது சங்கே அம்பலவனன் என்று ஊது சங்கே வித்தையளித்தான் என்று ஊது சங்கே இன்பம் போடுத்தான் என்று ஊதூது சங்கே உயிர் காத்தான் சங்கே இன்பம் பலித்ததென்று ஊதுவது சங்கே பொன் ஒரு தந்தான் என்று ஊதுவது சங்கே போர்ச்சவை அப்பன் என்று ஊதுவது சங்கே சிவமாக்கிக் கொண்டான் என்று ஊதுவது சங்கே எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக பகிர்க கருத்திடுக பின்னுற்றுக மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்தி கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்